Welcome to Sarasus Samayal. இப்போ நம்ம கரூர் ஃபேமஸ் கரம் கடைக்கு தான் வந்திருக்கோங்க. இங்கே வந்து என்னென்ன கரம் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் தான் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். அப்புறம் எப்படியெல்லாம் அவங்க சுத்தமான முறையில் தயாரிக்கிறாங்க அப்படிங்கிறத இப்போ அவங்கள்ட்ட கேட்டலாம். சொல்லுங்கள் நீங்களே.
வாங்க, வணக்கம்.
வணக்கங்க.
ம்.
கரம் அப்படின்னாலே வந்து உங்கள் கடை தான் ஃபேமஸ். இன்னைக்கு எங்கள் வீட்டுக்காரர் கூட நீ எங்கே போகிற அப்படின்னு கேட்டார். கரம் கடைக்கு நீ அங்கே தான் போகணும், ரங்கநாதன் கடையில் போய் கரம் சாப்பிட்டு பாரு அப்படின்னு சொல்லுவார்.
ம்.
அந்த அளவுக்கு என்ன ஸ்பெஷல் உங்கள் கடையில்?
எங்கள் கடையில் வந்து ஆரம்பத்துலேருந்து கேரட்டு, பீட்ரூட்டு, வெங்காயம் எல்லாம் போட்டு கரம் போட்டு கொடுப்போம். இதில் வந்து வெஜிடபிள் நிறையா இருக்கிறதுனால ரொம்ப விரும்பி டேஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. உப்பு, புளிப்பு, காரம்லாம் நல்லா நல்லா எல்லாருக்கும் பிடிக்கும்.
எல்லாருக்கும் பிடிக்கும்.
அந்த வகையில் நல்லா போட்டு கொடுப்போம். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
ஏன்னா கரூர்ல உங்க கடை தெரியாதவங்களே கிடையாது இல்லைங்களா?
ஆமாம். எங்கள் அப்பா வந்து சின்ன வயசுலேருந்து கரம் போட்டுட்ருக்காரு. அதனால எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். நல்லா வர்றவங்கள வாங்கன்னு சொல்லி நல்லா அன்பாக கவனிப்போம்.
நல்லா அன்பா உபசரிப்போட அவங்க கவனிக்கிறதுனால தான் எல்லாரும் வந்து கஸ்டமர்ஸ் இங்க வந்து நிறைய பேர் இருக்காங்க.
நல்லா பேசி கவனிப்போம்.
ராத்திரி 10 மணி வரைக்கும் இங்க வந்து கரம் வந்து குறையாம இருந்துட்டே இருக்கும்.
சாப்பிடுவோம்.
அதே மாதிரி மத்தியானத்துல இருந்தே ஆரம்பிச்சிருக்கீங்களா?
12:30லேருந்து கடை ஓப்பன் ஆகிடும். மத்தியானம் மூட மாட்டோம். நைட்டு 10 மணி வரைக்கும் இருக்கும்.
இப்ப நாங்க வந்தது ஒரு 6:30 இந்த மாதிரி டைமுக்கு வந்திருக்கோம். இன்னும் கொஞ்சம் நேரம் ஆச்சு அப்படின்னா இங்க வந்து கூட்டம் நிக்கவே முடியாதுங்க. அந்த அளவுக்கு வந்து கியூல தான் நிப்பாங்க.
ஆமாம். கூட்டம் ஜாஸ்தியாக இருக்கும். பெரியவங்க வந்து சின்னவங்க வரைக்கும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நாங்கள் இப்போ புதுசாக வந்து தயிர் செட்டு, தயிர் நொறுக்கல், பூந்தி கரம், தயிர் பொரி கரம் அது புதுசாக ஆரம்பிச்சிருக்கோம். வெள்ளரிக்காய் செட்டு இருக்குது, மயோனஸ் செட்டு, சீஸ் செட்டு, இதெல்லாம் வச்சுருக்கோம் நாங்கள்.
இப்ப இந்த மாதிரி ஐட்டம்ஸ் இப்ப நீங்க பண்றீங்க இல்லைங்களா?
ம்.
தேங்காய் பர்ஃபி இருக்குங்க. இது என்னங்க?
கீரை விதை உருண்டை.
என்ன கீரை விதை உருண்டை பாருங்க, வித்தியாச வித்தியாசமா இருக்கு.
கீரை விதை உருண்டை.
இதுவும் வந்து கோகனட் தான் இல்லைங்களா?
ஆமாம், தேங்காய் மிட்டாய்.
தேங்காய் மிட்டாய் தான். இந்த மாதிரி எல்லாம் நிறைய வச்சிருக்காங்க பாருங்க.
இது கடலை கேக்கு, கடலை தொக்கு.
கடலை தொக்குன்னு கூட சொல்லுவாங்க இல்லைங்களா? கடலை தொக்கு, பிஸ்கட்டு, சமோசா.
இது வந்து பால்கோவா இல்லை, தூத் பேடா. இது தூத் பேடா, இது தூத் பேடா வச்சுருக்கோம்.
ஓ, தூத் பேடாவும் வச்சிருக்கீங்க. நிறைய வச்சிருக்காங்க பாருங்க.
காரப்பொரி நாங்கள் தான் போடுறோம்.
நீங்களே தயாரிக்கிறீங்க.
நாங்களே தயாரிக்கிறோம்.
இப்ப நீங்க அந்த தட்டு வடை செட்டு கரம் இதெல்லாம் கலக்கிறத நம்ம பாத்துடலாங்களா?
பார்த்துக்கோங்க.
இப்போது ஃபஸ்ட்டு பொரிகரம் தான் கலக்குறாங்க பாருங்கள். டக்கு டக்குன்னு ஒவ்வொன்றா எடுத்து போடுவாங்க. ஜஸ்ட்டு ஒரு 2 நிமிஷத்தில் அப்படியே மிக்ஸ் பண்ணி கையில் கொடுத்துட்டாங்க.
நம்ம கடையில் வந்து பொரிகரம் இருக்குது, அப்புறம் செட்டு இருக்குது, தட்டோட நொறுக்கல் இருக்குது, புதுசாக்கரம் இருக்குது, போண்டாக்கரம் இருக்குது, அப்பள செட்டு, அப்பளக்கரம், அப்புறம் வந்து சட்னி டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்குது.
சரிங்க. சரி.
இதில் வந்து தக்காளி, பீட்ரூட்டு, புதினா, பூண்டு, மாங்காய், இஞ்சி,
முறுக்கு கரம்னு யாரோ ஒருத்தவங்க கேட்டாங்க.
ஆமாம், முறுக்கு கரம் இருக்குது. முறுக்கு கரம் இருக்குது.
முறுக்கு கரம் கூட இருக்கு. வந்து எத்தனை வருஷமா நம்ம கடை இயங்கிட்டு இருக்குங்க?
நம்ம கடை வந்து கிட்டத்தட்ட 65 வருஷம் மேலேயே இருக்குது.
65 வருஷம். கேட்டுக்கங்க. பாரம்பரியமான கரம் கடை எதுன்னு கேட்டா கரூர்ல நீங்களே சொல்லுங்க உங்க கடை பேரை.
ரங்கநாதன் கரம் ஸ்டால்.
ரங்கநாதன் கரம் ஸ்டால் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு வந்து கரூர்ல வந்து ஃபேமஸான கடைங்க. இன்னைக்கு நம்ம அங்கதான் வந்திருக்கோம். இப்ப நமக்கு பொரி கரம் கொடுத்துருக்காங்க. சாப்பிடும் போதே நல்ல டேஸ்ட் இருக்குது. இது வந்து உடம்புக்கும் கெடுதல் இல்லாதது இல்லைங்களா?
எல்லாமே வெஜிடபிள் தான்.
வெஜிடபிள்ஸ் போட்டிருக்காங்க, ஆனியன் போட்டிருக்காங்க, வேர்க்கடலை போட்டிருக்காங்க. இதுல வந்து கொஞ்சம் லைட்டா வந்து கட்டடை போட்டிருக்கீங்க இல்லைங்களா?
ஆமாம்,
ரொம்ப சூப்பரா இருக்குங்க. நீங்க கரூர் பக்கம் வந்தீங்கன்னா மாரியம்மன் கோயில் பக்கத்துல தான் இருக்கு, கச்சேரி பிள்ளையார் கோயிலுக்கு பக்கத்துல இருக்கு. இங்க வந்து கரம் சாப்பிட்டு பாருங்க. அப்புறம் கரூர் மக்களுக்கெல்லாம் சொல்லவே வேண்டியதில்லை, எல்லாருமே நீங்க இந்த கரம் டேஸ்ட் பண்ணியிருப்பீங்க.
இப்போது அடுத்ததாக தட்டு வடை செட்டு கரமும் இப்போ நம்ம ரெடி பண்ணுறதை பார்த்துட்ருக்குறோங்க. நிறைய பேர் அப்படியே வெயிட்டிங்கில் நிற்கிறாங்க. அப்புறம் பார்சலுக்காகவும் நிற்கிறாங்க. அதனால் வந்து அவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே இப்போ தட்டு வடை செட்டு கரம் தான் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. பாருங்கள், இந்த மாதிரி ரெடி பண்ணது எல்லாத்தையுமே அப்படியே கடகடகடன் பார்சலும் போட்டுகிட்டே இருக்காங்க. பார்சல் போட போட அப்படியே தீர்ந்துட்டே இருக்குதுங்க.
இப்ப நமக்கு தட்டு வடை செட்டு கரமும் ரெடி ஆயிடுச்சுங்க. பொரி கரம் சாப்பிட்டு பார்த்தாச்சு, சூப்பர். இதையும் டேஸ்ட் பண்ண போறேன். நிறைய சட்னி எல்லாம் வச்சிருக்கீங்களே.
ஆமாங்க, இது வந்து வெரைட்டி சட்னிங்க.
ஆ சரிங்க.
இது வந்து தக்காளி, மாங்காய், இஞ்சி, பீட்ரூட்டு, இஞ்சி, புதினா, பூண்டு.
ஆ ம் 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 நமக்கு என்ன வேணுமோ அதை வச்சு கொடுப்பீங்க இல்லையா?
ஆமாங்க, நீங்கள் எந்த சட்னி விரும்புகிறீங்களோ அந்த சட்னி கேட்பாங்க, அந்த சட்னி கொடுத்து போவோம்.
ம் ரெகுலரா வர்றவங்களுக்கு இவ்வளவு சட்னி இருக்கிறது தெரியும் இல்லைங்களா?
ஆ தெரியுங்க. எல்லாத்துக்கும் நம்ம கடைக்கு வர கஸ்டமர் எல்லாத்துக்குமே நம்மகிட்ட வெரைட்டிஸ் சட்னி இருக்குங்கிறது தெரியும்.
அப்புறம் இந்த முட்டை கரம்னு சொல்றாங்களே, அது போடுறதில்ல.
ஆமாங்க, அது நாங்கள் போடுறது இல்லைங்க. ஆரம்பத்துலேருந்து பியூர் வெஜிடேரியன் தான்.
பியூர் வெஜிடேரியன் நீங்க. அதனால வந்து நீங்க வெஜ்ஜா இருந்தா வந்து இங்க பயப்படாம சாப்பிடலாம்.
ஆமாங்க, பியூர் வெஜிடேரியன்.
தட்டு வடை செட்டும் சூப்பரா இருக்குங்க, ரொம்ப அருமையா இருக்கு.
ம்.
அதிரா தெரியுமா உங்களுக்கு?
ஆதிரா என்னன்னு தெரியும்.
தெரியுமா? உங்க கிளாஸ்மேட் தானா?
ஆமா.
ஓ சூப்பர். உங்க பேரு?
ஸ்ரவன் ஹெச்.
அங்க பார்த்து பேசுங்க.
ஸ்ரவன் ஹெச்.
ஓகே சரி, நீங்க இங்க என்ன வாங்க வந்திருக்கீங்க?
நான் வந்து கரம் வாங்க வந்திருக்கேன்.
ம்.
அவங்க வந்து ஒரு ஃபேமஸ் நொறுக்கல் கரம் அப்படின்னா வச்சுருக்காங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும். சட்னி இல்லாமல் நான் சாப்பிடுவேன். எதுக்குன்னா சட்னி போட்டோம்னா ரொம்ப காரமாக இருக்கும்.
ஓ
அதனால நான் வந்து சட்னி இல்லாமையே சாப்பிடுவேன்.
பாருங்க, ஒரு குட்டி பையனுக்கு கூட நம்ம ஊர் கரம் பத்தி எவ்வளோ தெரிஞ்சிருக்கு பாருங்களேன். சூப்பரா சொல்லியிருக்கீங்க.
ம்.
சாப்பிட்றீங்களா தட்டுவடை செட்டு?
எனக்கு வந்து கரம் பண்ணிட்டு இருக்காங்க.
ஸ்பெஷல் கரம் உங்களுக்கு ரெடி ஆயிட்டு இருக்கு இல்லையா?
ஆமாம்.
குழந்தைங்களை கேட்டா கூட கரூர்ல வந்து ரங்கநாதன் கரம் ஸ்டால் அப்படின்னா எல்லாருக்கும் தெரியுங்க. இந்த கடையோட ரெகுலர் கஸ்டமர் ஸ்ரவன் அப்படின்னு கூட சொல்லலாம். என்ன செல்லம், உங்களுக்கு பிடிக்கும் இல்லையா?
ஆமாம், நான் வந்து ஆல்மோஸ்ட் எவ்ரி மந்த் நான் வந்து 2 times to 3 times வருவேன்.
வருவீங்க. இங்க சாப்பிட்றது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆமாம்.
சூப்பர் செல்லம்.
ஸ்ரவன் வந்து எங்கள் குட்டிமா ஆதிராவோட கிளாஸ்மேட் தாங்க. அப்புறம் பாருங்கள், அடுத்தது தட்டுவடை செட்லேயே வந்து நொறுக்கல் ஆரம்பிச்சிட்டாங்க. தட்டுவடை செட்டு கரம், இது வந்து நொறுக்கல் கரம் அப்படின்னு சொன்னாங்க. இதெல்லாம் வந்து கேட்குறவங்களுக்கு பார்சலாகவும் கட்டி கொடுக்குறாங்க. அங்கேயே நின்று சாப்பிட்றவங்களும் சாப்பிட்டுக்கிறாங்க. இந்த மாதிரி தட்டு வடை செட்டு கரம் நொறுக்கல் மாறி மாறி அப்படியே பார்சல் போட்டுகிட்டே தான் இருந்தாங்க. இப்போது பொரி கரம் பார்சல் போடுறாங்க. அடுத்ததாக சமோசா கரம் இப்போ பார்சல் போடுறாங்க பாருங்கள். சமோசா கரம் பிச்சு போட்டு அதுலேயுமே இந்த சட்னி ஆனியன் எல்லாமே போட்டு மிக்ஸ் பண்ணி கொடுக்குறாங்க. நானுமே எல்லா கரமுமே டேஸ்ட் பண்ணேங்க. அவ்வளோ கரம் நானே சாப்பிட்டேன்னு நினச்சிங்களா? இல்லைங்க, என் கூட விக்னேஷ் வந்திருந்தாங்க. ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி சாப்பிட்டோம். இப்போ இந்த சைடில் நின்றுட்டுருக்கவங்க திருச்சியிலேருந்து கரூருக்கு வேலையாக வந்ததாகவும் இந்த கரம் கடையை பற்றி கேள்விப்பட்டு இப்போ இங்கே வந்திருக்கிறதாகவும் நம்மக்கிட்ட ஷேர் பண்ணாங்க.
நீங்க வந்து இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்களா?
ஆமாங்க, இதாங்க ஃபர்ஸ்ட் டைம்.
எங்க ஊர் ஃபேமஸ் கரம் கடைங்க.
கரம் ஓகே.
ரொம்ப சூப்பரா இருக்கு.
நல்லா நல்லா இருக்குங்க. நல்லா நல்லா இருக்கு. எங்களுக்கு இது புது ட்ரையாக இருக்கு.
ஓ, ஏன்னா திருச்சியில எல்லாம் வந்து
ஆமாம், எங்கள் ஊரில் இது மாதிரி இருக்காது. இருக்கு, பட் அந்த அளவுக்கு இது மாதிரி வெரைட்டி கிடையாது.
இல்ல, கரூர்னா வந்து ரங்கநாதன் கடை தாங்க கரம்.
அப்படிங்களா? ஆ,
65 வருஷம் பழமை வாய்ந்தது.
Right right. எனக்கே 2-3 பேர் சொன்னாங்க, இங்கே இங்கே நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
தேடி வந்திருக்கீங்க பாருங்க.
தேடி வந்திருக்கேன் நாங்கள். ஆமாம்
அவங்க வந்து திருச்சியில இருந்து இங்க வந்துட்டு இந்த கடையை தேடி வந்திருக்காங்க.
ஆமாம், இங்கே நல்லா இருக்கு.
எங்க ஊர் கரம் கடைக்கு வந்தது எங்களுக்கு சந்தோஷங்க.
Right, okay, thank you.
இப்ப நீங்க வந்து சமோசா கரம் சாப்பிட்டுருக்கீங்க, பொரி கரம், தட்டுவடை செட் எல்லாமே நல்லா இருக்கு.
ம், ஆமாம்.
பாருங்க, அவங்களாம் நல்லா இருக்குன்னு சொல்றாங்க. நீங்களும் கரூருக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த கரம் கடைக்கு வராம போகாதீங்க.
டக்கு டக்கு டக்குன்னு வந்து கேட்குறவங்களுக்கு அப்படியே கலக்கி கலக்கி கொடுத்துட்டே இருக்காங்க.
இது புதினா செட்டு, இது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
7 மணிக்கு மேலே ஆரம்பித்த உடனே கொஞ்சம் ரஷ் ரொம்பவே வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்போ வந்து தயிர் செட்டு தான் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. தயிர் செட்டும் வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருந்துச்சுங்க. அந்த இனிப்பு புளிப்பு இந்த டேஸ்ட்டோட ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. அப்புறம் இங்கே ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸும் வாங்கிக்கிறாங்க. சமோசா தனியாக வேணுங்கிறவங்களுக்கும் இந்த மாதிரி பார்சல் பண்ணியும் கொடுக்குறாங்க.
பாருங்க, இப்ப அடுத்த கரமும் வந்துருச்சு. சொல்லுங்க, என்ன கரம்?
இது தயிர் செட்டு.
தயிர் செட்டு, தகி பூரினே சொல்லலாம்.
ஆமாம், ஸ்வீட்டு இருக்கும்.
ஸ்வீட் ஸ்வீட்டும் இருக்கு.
ம்.
பாருங்க, இங்க வந்து ஈவினிங் டைம்ல வந்து நம்ம சாப்பிட்ற கரத்துலயே நமக்கு வயிறு ஃபில்லிங் ஆயிருங்க. நைட்டு டின்னரே தேவையில்லை. அந்த மாதிரிதான் இப்ப சாப்பிட்டவங்களும் எல்லாருமே சொல்றாங்க. நானும் டேஸ்ட் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. தயிர் கரம் சூப்பரா இருக்குங்க. நல்லா அந்த இனிப்பு புளிப்பு காரம் எல்லாமே கலந்து ரொம்ப அருமையா இருக்குங்க.
2 சமோசா கரம், ஒரு பொரி கரம், ஒரு.
இது சம்சா.
பாருங்க, அடுத்த செட்டு நம்மளுக்கு ரெடியா வந்துருச்சு. நான் சொன்ன மாதிரி டின்னரே வேண்டாங்க. அப்படியே கையில வாங்கும்போதே சூடா இருக்கு.
ம், ஆமாங்க.
சமோசா சூடா போட்டு கரம் அதுல ரெடி பண்ணியிருக்காங்க. இப்போ இதையும் நான் டேஸ்ட் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு.
சூப்பராக இருக்குங்க.
ம்.
அந்த சமோசாவோட டேஸ்ட்டு, ஆனியன், லெமனு, பீட்ரூட் இதுலேயும் போட்டிருக்கீங்க.
ஆமாங்க.
இதில் வெஜிடபிள்ஸும் போட்டிருக்கீங்களா?
வெஜிடபிள்ஸ் இல்லை, கேரட்டு, பீட்ரூட்டு, ஆனியன் எல்லாமே.
அருமையாக இருக்கு.
நம்மக்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போதே ரொம்ப அவசரமாக இப்போ ட்ரெயினுக்கு வந்து பார்சல் எடுத்துகிட்டு போகிறாருங்க. ட்ரெயினில் வர்றவங்க இங்கே ஆர்டர் பண்ணி ட்ரெயின் கரூர் ஸ்டேஷனில் நிற்கும்போது அதை வாங்கிக்கிறாங்க. கை கழுவுறதுக்கும் இங்கே வந்து வசதி செய்யப்பட்டிருந்துச்சுங்க. இங்கே என்னென்ன கரம்லாம் இருக்குது அப்படிங்கிறது இதில் போட்டிருக்காங்க பாருங்களேன். வெள்ளரிக்காய் கரம், தக்காளி கரம், தக்காளி தட்டு வடை செட்டு, ஏகப்பட்ட வெரைட்டிஸுங்க. இப்போ பார்த்துட்ருக்கவங்க குட்டீஸை கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. அவங்க வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட ரொம்ப நல்லா பேசினாங்க. கரூரை தாய் வீடாக கொண்டவங்க கூட வெளியூரில் வசித்தாலும் இங்கே வந்தால் இந்த கரம் கடைக்கு வராமல் போக மாட்டாங்க அப்படிங்கிற தகவல் ஷேர் பண்ணாங்க. இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது மயோனைஸ் கரம்ங்க. இதையும் கண்டிப்பாக டேஸ்ட் பண்ணி தான் ஆகணும்னு சொல்லிட்டாங்க.
பாருங்க, மயோனைஸ் கரம் சாப்பிட்றேன்.
இதான்.
வெஜ் மயோனைஸ் தாங்க, ரொம்ப சூப்பராக இருக்கு, சான்ஸே இல்லை.
இப்போ கடைக்கு வெளியிலையுமே பாருங்கள் கூட்டம் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்போ அப்படியே கரம் கலக்கிட்டே இருக்காங்க. இந்த கரம் கடை கரெக்டாக கரூரில் எந்த இடத்துல இருக்குது அப்படின்னா ஜவஹர் பஸார்லேயே வந்து ஸ்ட்ரெயிட் போயிட்டே இருக்கணுங்க. மாரியம்மன் கோவிலுக்கு பக்கத்தில் கச்சேரி பிள்ளையார் கோவில்னு ஒன்று இருக்குது. அந்த கோயிலுக்கு பக்கத்துலேயே இந்த கரம் ஸ்டால் இருக்குங்க.
இப்போ இவ்வளோ நேரம் எங்கள் ஊரில், அதாவது கரூரில் கரம் கடையில் தான் நான் உங்களுக்கு வந்து வீடியோ கொடுத்துட்ருக்கேன். கரூரில் வந்து ரெங்கநாதன் கடை அப்படின்னா தெரியாதவங்களே இருக்க முடியாது. அவ்வளோ ஃபேமஸான கடையில் வந்து இன்றைக்கி நான் வந்து கரம் எல்லாத்தையும் உங்களுக்கு நான் அறிமுகப்படுத்தியிருக்கேன். அந்த அளவுக்கு இங்கே சூப்பராக டேஸ்ட் இருக்குங்க. இந்த கடைக்கு வராதவங்க கண்டிப்பாக நீங்கள் வந்து ஆந்திவே கரூரில் போனீங்கன்னா நீங்கள் ரெங்கநாதன் கடைன்னு விசாரிச்சுட்டு வந்து சாப்பிட்டு பாருங்க, அப்புறம் சொல்லுவீங்க. எங்கள் வீட்டில் அவர் வந்து கரம் வேணும்னு கேட்டால் இங்கே தான் வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. எங்கள் மாமனார் காலத்துலேருந்தே இந்த கடை வந்து எங்களுக்கு ரொம்ப அறிமுகங்க. இப்போ நான் எல்லா கரமும் சாப்பிட்டு பார்த்து உங்களுக்கு டேஸ்ட்டும் சொன்னேன். இதெல்லாம் அப்புறம் இப்போ பாருங்க, அவசரமாக அவர் எவ்வளோ பிஸியாக இருக்காரு அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம் சொன்னால், அவர் வந்து அவசரமாக ட்ரெயினுக்கு பார்சல் எடுத்துகிட்டு போயிருக்காரு. ஆன் the வே போகிறவங்க கரூரில் ட்ரெயின் நிற்கும் போது அந்த கரம் எல்லாத்தையுமே அவங்க வாங்கிக்கிறாங்க. ஒரு பெரிய பார்சல் எடுத்துகிட்டு போகிறாருங்க. அதே மாதிரி இந்த தொக்கு, இந்த பொரிகடலை, சீடை, தேங்காய் மிட்டாய், ரவா உருண்டை, கீரை உருண்டை, இது எல்லாமே வந்து ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கொரியர்லையும் கேட்குறாங்களாம்.
இங்கே வந்தது ரொம்ப சந்தோஷம். யார் வந்தாலும் நல்லா கவனிப்போம் நாங்கள்.
நல்லா ரெஸ்பாண்ட் பண்ணுவோன்னு சொல்றாங்க. இப்போ அவசரமா ட்ரெயினுக்கு கொண்டு போய் பார்சல் கொடுத்துட்டு வந்துட்டாங்க. அதே மாதிரி இந்த மாதிரி பேக்கிங்லாம் நீங்க கொரியர்ல அனுப்பிச்சுடுவீங்க இல்லையா?
ஆமாம், கொரியர் அனுப்பிச்சி விடுவாங்க.
இந்த தொக்கு, கடலை மிட்டாய், தேங்காய் பர்ஃபி இதெல்லாமே வந்து பார்சல்லே அனுப்புவோம் அப்படின்னு சொல்றாங்க.
ஆமாம், அவங்க எந்த ஊராக இருந்தாலும் சரி பார்சல்லே நம்ம கரம் முதற்கொண்டு நம்ம பார்சல் அனுப்புவோம்.
அப்படியே கடை முன்னாடி பார்த்தீங்கன்னா ஜே ஜேன்னு கூட்டம். இது கடையிலையும் நம்ம வீடியோவுக்காக அவங்க வந்து இப்போ எல்லாமே சொல்லி இப்போ வீடியோ முடிச்சுட்டு நானும் கிளம்புறேங்க. உங்கள் கடைக்கு வந்தது ரொம்ப சந்தோஷம். என்னுடைய வியூவர்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸ் யார் கரூர் வந்தாலும் இங்கே வருவாங்க. நீங்கள் கண்டிப்பாக எல்லாரையும் நல்லா ரெஸ்பாண்ட் பண்ணுங்க.
கண்டிப்பாக.
Thank you.
Ah.
நான் அன்றைக்கி சாயங்காலம் 6:30 மணிக்கு போனேங்க. ஒரு 1.5 மணி நேரம் இந்த வீடியோ எடுக்கிறதுக்காச்சு. ஏன்னா இடையில இடையில கஸ்டமர்ஸையும் அவங்க வந்து கவனிக்க வேண்டியிருந்துச்சு. பாருங்கள், இப்போ நம்ம 8 மணிக்கு வெளியில் வரும்போது எவ்வளோ ரஷ் இருக்குன்னு பாருங்களேன். இங்கே வந்து 2 வீலர் நிற்கும், கார் நிற்கும், அந்த அளவுக்கு கூட்டம் இருந்துகிட்டே இருக்கும். பாருங்கள், பக்கத்து கடையிலெல்லாம் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இந்த மாதிரி கரம் கடையில் நாங்களும் போயிட்டு நானும் விக்னேஷும் சாப்பிட்டுட்டு வீடியோ எடுத்துக்கிட்டு வயிறு நிறைஞ்சு வந்து மனசும் நிறையணும் இல்லையா, அதனால் மாரியம்மன் கோயிலுக்கு போகலாம், வெள்ளிக்கிழமையாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஏரியாவில் தாங்க மாரியம்மன் கோயில் இருக்குது. அதனால் மாரியம்மனையும் போய் தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் நான் வீட்டுக்கு கிளம்பினேங்க. தை வெள்ளி அன்னைக்கு மாரியம்மனையும் தரிசித்தது மனசுக்கு நிறைவாக இருந்துச்சுங்க.
சாமிக்கு பூ வாங்கிட்டு வீட்லேயும் சாமிக்கு அப்படியே கொஞ்சம் பூ வாங்கிட்டேன் பாருங்க. 20 ரூபாய்க்கு எங்கள் ஊரில் எவ்வளோ கொடுத்துருக்காங்க பாருங்களேன், சூப்பராக இருக்குது. இப்போ கரம் கடைக்கு போயிட்டு வந்த விஷயத்த எங்கள் வீட்டில் அவர்கிட்டயும் அவரோட ஃப்ரெண்டு கண்ணன் 2 பேர்கிட்டையுமே நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன். அப்போ தான் சொன்னாங்க, கரம் மட்டும் இல்லை, அந்த கடையில் வந்து அந்த எத்தனை கரம் நமக்கு வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணணும்னு நினைக்கிறோமோ அதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே நம்ம அவங்கக்கிட்ட வாங்கிக்கலாம். பொறி மட்டும் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா நிலக்கடலை, அதுக்கு தட்டடை, அதுக்கு சட்னி, பீட்ரூட்டு, வெங்காயம், நமக்கு என்னென்ன கேரட் கரம் வேணும்னா கேரட்டு, பீட்ரூட் கரம் வேணும்னா பீட்ரூட்டு, இந்த மாதிரியெல்லாம் நமக்கு தேவையானதுமே அவங்க தனியாக கொடுப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. சட்னி கூட தனியாக கொடுப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் யார் வந்து கரூரை கிராஸ் பண்ணி போனாலும் ரங்கநாதன் கடைக்கு போகாமல் போக மாட்டாங்க அப்படிங்கிற ஸ்பெஷலான தகவலையும் எங்கள் வீட்டுக்காரர் சொன்னாங்க. அதே மாதிரி தான் இன்னைக்கு திருச்சியிலேருந்து வந்தவங்க கூட அங்கே வந்து எல்லா கரமும் வாங்கி சாப்பிட்டுட்டு தான் போனாங்க. இன்னொரு விஷயங்க, நம்ம கரம் வந்து வீட்டுக்கு வந்து சாப்பிட்ற மாதிரி இருந்தால் பார்சல் கேட்டோம் அப்படின்னா இப்போ 1 கரம் 2 கரம் கேட்குறோன்னு வைங்களேன், அதுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே வந்து அதிலே போட்டுருவாங்க. ஆனால் மிக்ஸ் பண்ண மாட்டாங்க. மிக்ஸ் பண்ணிட்டாங்கன்னா வத வதன்னு ஆயிரும். நம்ம அதை அப்படியே வீட்டுக்கு கொண்டு வந்து ஒரு அரை மணி நேரம் கழிச்சு நம்ம அதை மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டா கூட அந்த கடையில் சாப்பிட்ற டேஸ்ட்டு அப்படியே இருக்கும் அப்படிங்கிறதையும் எங்கள் வீட்டில் அவர் ஷேர் பண்ணாருங்க.
என்னங்க, கரூரில் இருக்கவங்க இது வரைக்கும் இந்த கரம் கடைக்கு போகாதவங்க நீங்கள் போக தயாராகிட்டிங்களா? அதுவும் சண்டேஸ்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து குழந்தைங்களோட ஃபேமிலியோட இங்கே வந்து சாப்பிடுவாங்க. கரூர் ஃபேமஸ் கரம் வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Sarasus சமையல் பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள். சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் இரவு 7 மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. எங்ககிட்ட பிரண்டை பொடியும் கிடைக்குங்க. தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.